தேவி தர்மா மதுரை மீனா அன்பிகைக்கு ஈஸ்வரிக்கு எந்த தாயே தேவி திருமா மான் மதுரையலா அம்மா திருமா தேவி திருமா அம்மா திருமா மதுரை மீனா அம்பிகையே திருமால் மதுரை மீனா அம்பிகையே அம்மா திருமால் மதுரை மீனா அம்பிகையே ஈஸ்வரியே உத்தமி தக்கது வீரமலே செந்திருமாலவன் தங்கையரே செந்திருமால் மாறுதான் தங்கையரே தங்கையரே தங்கையரே.
திருமால் மதுரை மீனால் அன்பிகையே தேவி திருமால் மதுரை மீனால் அன்பிகையே செந்திருமாலவள் தங்கையரே செந்திருமாலவள் தங்கையர தங்கையர தங்கையர.
தேவி ஆயிர கண்ணுள்ள மாரியம்மா தேவி ஆகிற கண்ணுள்ள மாரியம்மா ஈஸ்வரியே அம்பிகையே ஆதரிக்க வேண்டும் இந்த நேரம் தேவி ஆதரிக்க வேண்டும் இப்பொழுதே.
ஆயிரங்கள் உள்ள மாரியம்மா அம்மா ஆதரிக்க வேண்டும் இந்த நேரம். அம்மா ஆயிர கண்ணுள்ள மாரியம்மா ஆதரிக்க வேண்டும் இந்த நேரம்.
அழகே மூல பொருளைய அழகு மூல பொருள முதல் பொருளே முன்னிற்க வேண்டுமே சிவமகனே, முன்னிற்க வேண்டுமே பாண்டியனே.
மூலப்பொருளே முதல் பொருளா எனது மூலப்பொருளே முதல் பொருளா முன்னிற்க வேண்டுமே இந்த நேரம்.
இந்த ஊரை காத்திடும் மாரியமான ஈஸ்வரியே எங்களை காத்திட வேண்டும் அம்மா தேவி, எங்களை காத்திட வேண்டும் அம்மா.
கூரை காத்திடும் தேவாங்காரை உன்னை வணங்கிறேன் இந்தாரே.
அவர்கள் குடியிருக்கின்ற பருவர்களே கும்பிட்டடி வணைந்தேன் வெள்ளையம்மா.
நலக்கோட்டையை வேணாம் என்று முள்ளில கோட்டை கட்டி கொண்டாத்தை
தங்க இருக்கின்ற எங்கள் தங்க இருக்கின்ற தாய்மார்களே தானே பற்றினான் வெள்ளையம்மா.
கூடியிருக்கிறது பெரியோர்கள் பாதத்தை கும்பிட்டரே மணிந்தே வெள்ளையம்மா.
அழகே மேல மலையாளம் போன தெய்வம், மேல மந்திரம் கற்ற தெய்வம்,
மேலமலையாளம் போன தெய்வமே கேரள மந்திரம் கட்ட தெய்வம்.
இழந்த முள்ளாரே தேவி இழந்த முள்ளாரை கோட்டைக்காரி ஏறிட்டு வாரம்மா. தக்கதேவி உந்தன் பேரங்கள் தரிசு வித்தை உள்ளக முள்ளாதான் சுற்றி வாரை உனக்கு கல்லாடு மாணிக்க கல்லாடு உனக்கு கல்லாடு கோட்டையும் வந்தமின்றி முள்ளில கோட்டை கட்டி அண்டதேவா செம்மா நாட்டில் வம்சமே சேதுபதி மகள் வெள்ளையம்மா.
உனக்கு கல்லால வைர கல்லால
நான் பிறந்தரான் செம்மநாட்டு செம்மநாட்டு சேதுபதி மகள் வெள்ளையம்மா. அந்த மேமாடிகள் நான் ஒருவள் சிகல் உணர்த்திருக்கும் இப்படிப்பட்ட வீரர் இந்த உலகத்திலே பார்த்ததை இல்லை என்று அவத்தனை கட்டி ஆள்வதிலும் சமத்திரனும் சனப்பொழுது வாழ்வோம் என்று நினைத்தேன். ஆஹா, அவரை கண்டேன், காதலரை பின்தொடர்ந்தேன். அவரை மனமால சூடி சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். எனது கணவர் அழைத்ததாக கூட வந்து கம்பளத்தார்கள் தெரிவித்தார்கள். தாங்கள் கணவரை எதிர்பார்க்கின்றேன். நான் பிறந்தது ராமநாடு, ராமநாடு அழகு ராமநாடு
நான் பிறந்தது
அழகு.
ராமநாடு.
ஐயா நான் பிறந்தது ராமநாடு மன்னா, தங்கம் பிறந்தது வல்லநாடு. அழகே நான் பிறந்தது ராமநாடு. ஆருயிர நாயகர நான் பிறந்தது ராமநாடு, தங்கம் பிறந்தது வல்லநாடு, எந்த சிங்கம் பிறந்தது வல்லநாடு.
நான் பிறந்தது ராமநாடு. ஐயா நான் பிறந்தது ராமநாடு. சுவாமி பிறந்தது வல்லநாடு. சுவாமி பிறந்தது வல்லநாடு.
எனக்கு கிழக்கையல்காயம் கீழக்கரை மேற்கையல்காயம் சூளக்கர அழகு நாரே வரமத நாற்பத்தி எட்டு மாட ஆறுயிர பாண்டியர
நாயகரே
அழகு நாரே வரமத நாற்பத்தி எட்டு மாட ராசிய சிங்கமங்கலம் எந்த சிமை எனக்கு ராசிய சிங்கமங்கலம் எந்த சிமை பூமி புகழுமா ராமநாடு. அழகே பூமி புகழுமா ராமநாடு. பொன்னுச்சாமி மகள் வெள்ளையம்மா நானும் பொன்னுச்சாமி மகள் வெள்ளையம்மா எப்ப வருவார் வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். வெள்ளையம்மா அவர் வருவாரோ வருவாரோ என்று சொல்லி
அவர் வருவார் வருவார் என்று சொல்லி
மன்னார் எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். வெள்ளையம்மா நானும் எதிர்பார்த்து நிற்கின்றேன். வெள்ளையம்மா வெள்ளையம்மா கண்மாணியா.
அன்னைக்கிளியே
எனது அண்ணன் கிளியே கண்ணே விளையமா,
சாமி
எனது அன்னை கிளிகள் அருக்கிளியே
வெள்ளையம்மாள்
ஆறுகிறே கண்ணனியே எனது அன்னக்கிளிகள் அருக்கிளிய ஆரோக்கிய நாயகிய வெள்ளையம்மாள் கண்ணே, ஆரோக்கிய நாயகிய வெள்ளையம்மாள் கண்மணியால் பத்தினியால்.
சாமி பாதம் பணிந்தேனே பாண்டுகரே, பாதரவிந்தமதை நான் பணிந்தேன். சாமி அழகை அண்ணா வாழ ஒரு நடை நடத்தி பாண்டுகரை அருகினில் வருவேனால் கண்மணியா.
கண்ணே வெள்ளையம்மா, எனக்கு தேட கிடைக்காத திரவியமே, எனக்கு தேட கிடைக்காத திரவியமே, செம்பல் நாடு தந்த பொக்கிசமே கண்ணே, செம்பல் நாடு தந்த பொக்கிசமே,
நல்ல கல்லு நவ ரத்தின கல்லு ராமநாடு தந்த வைர கல்லு அழகே முத்து நல்ல ஒரு ரத்தினமே முகப்பு வச்சிட்ட சித்திரமே.
மல்லிகை பூவே நல்ல மறிக்கொழுந்தே, எனது மல்லிகை பூவே நல்ல மறிக்கொழுந்தே கண்மணியே, எனக்கு மாறாத செல்வனி வெள்ளையம்மாள் கண்ணே, மாறாத செல்வனி வெள்ளையம்மாள்.
கொண்டைய கோட்டல கொண்டைய கோட்டல பரவர்களும் கொண்டு வந்தார் என்னை சிறையெடுத்து.
கொண்டையன் கோட்டை கொண்டையன் கோட்டை ரமணனே கொண்டு வந்தேன் உன்னை சிறையெடுத்து.
நாடு இழந்தரனா சுவாமி நாட்டுக்கு நந்தில நகரத்து நாகேந்திர தங்களை நம்பி வந்தேன்.
கண்ணனி நாடு
நாடு
ராம நாடக நந்தனே வந்தாலோ நாயகன் இருக்கிறேன் அஞ்ச வேண்டாம்.
மன்னா பூமி புண்ணிய சங்கனை நம்பி வந்து என்னை இணைத்திட்டால் விவரம் சுவாமி ஏதென்று சொல்வீரே இந்த நேரம்.
காதுக்கு நந்தேனே வந்துட்டலோ கணவன் இருக்கிறேன் அங்கமட்ட வெள்ளகமானுக்கும் வெள்ளகத்தவனுக்கும் வேற்றுமை சொல்வாரடி. நாட்டினிலே நாட்டினிலே நாட்டினிலே.
வணக்கம் சார்.
கண்ணே வெள்ளையம்மா, மங்கள உடம்பு கண்ணே.
சார் தாங்கள் இதற்காக அழைத்தீர்கள்
கண்ணே வெள்ளையம்மாள், உனது கணவனாகிய வெள்ளைத்தவன் எங்கு சொல்வான் கண்ணே? குற்றலாம் சாலை குண்டுமுத்து நீராவி சாலுகளும் செம்மலை மேட்டிநிலை எனது பெரிய தந்தை கட்டப்பொம்மை பிறந்த நாள் விழாவிற்கு சேவல் போர் பண்றது நான் அங்கு செல்ல வேண்டும். எனக்கு விடைத்து கண்ணே.
சாமி. அப்படியானால் அந்த சேவல் போர்க்காலத்து தாங்கள் இருவேரும் சென்று அண்ணா.
கண்ணே வெள்ளையம்மாள், ஆடவர்களுக்கு வந்திருக்கும் சேவல் போர்மனைக்கு உன்னை அழைத்துச் செல்வது சரியல்ல.
சாமி.
மேலும் சிற்றூர் சிமைந்தர்கள் யார் உணர்வு கண்ணே? இந்த கொண்டையன் கோட்டை மறுவர் குலத்திலே பிறந்த பகதர் வெள்ளைத்தவன் எப்பொழுது வருவான் வருவான் என்று நான் சென்று வருகிறேன் கண்ணே வெள்ளையம்மா.
சாமி, நீங்க சொல்வது வாஸ்தவம் தான்.